வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தனியார் பள்ளிகளுக்கு அரசு பாராட்டு விழா. பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற 3949 மெட்ரிக் பள்ளிகளுக்கும் அரசு சார்பில் ஆகஸ்ட் 4 பாராட்டு விழா நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளன. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 2199 தனியார் பள்ளிகளும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 1750 தனியார் பள்ளிகளும் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. அவ்வாறு தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் நிர்வாகிகள், முதல்வர்கள், ஆசிரியர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டு விழா நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளன. நடப்பு கல்வியாண்டில் 19 சனிக்கிழமைகள் பள்ளிகளுக்கு வேலை நாட்களாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஜூலை 19ஆம் தேதி இன்று பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் பல்வேறு ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையை ஏற்று இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கல்பனா சாவ்லா விருது விண்ணப்பிக்க ஆட்சியர் அறிவிப்பு. நாசாவின் முதல் இந்திய பெண் வீராங்கனையான கல்பனா சாவ்லாவின் துணிச்சலை பாராட்டும் வகையில் தைரியம் மற்றும் துணிச்சலுக்கான விருது சமூக நலத்துறை சார்பில் சுதந்திர தினத்தன்று தமிழ்நாடு முதலமைச்சரால் வழங்கப்பட உள்ளது. இதற்கு தகுதியுடையவர்கள் www.awards.tn.government.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். மாணவர்களுக்கு அரிய வாய்ப்பு, கால அவகாசம் மேலும் நீட்டிப்பு. தமிழகத்தில் தொழில் பயிற்சி நிலையங்களில் ITI 8 மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான நேரடி சேர்க்கை ஜூலை 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் தாம் விரும்பும் தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு கல்வி சான்றிதழ்களுடன் நேரில் சென்று சேரலாம். மேலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக மாதம் ரூபாய் 750 தரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. இன்று குரூப் 1 முதல்நிலை தேர்வு. தமிழகம் முழுவதும் இன்று குரூப் 1 முதல்நிலை தேர்வு நடைபெறவுள்ளது. அரசு துறைகளில் உள்ள 90 காலி பணியிடங்களுக்கான குரூப் 1 தேர்வு கடந்த மார்ச் 28ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்று காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை தேர்வு நடைபெறும். தேர்வர்கள் 9 மணிக்குள் தேர்வு மையத்திற்கு வர வேண்டும். இதில் தேர்ச்சி பெறுபவர்கள் முதன்மை மற்றும் நேர்முக தேர்வுகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர் என தேர்வுத்துறை அறிவித்துள்ளன.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.